சின்ன மருமகள் சீரியலோட அப்கமிங் எபிசோடு என்னென்னு பார்க்கலாம். இங்கே சேதுவோட ஒன்று சேர்ந்து பிறந்த நாளை கொண்டாட முடியாமல் இருக்கிற தமிழ் செல்வி இங்கே தனியாகவே இருந்து தான் மாமாவுக்காக பிறந்த நாளை கொண்டாடணும் போல அப்படின்னு இங்கே கருப்புக்கிட்ட சொல்லி கேக்கெல்லாம் வாங்கிட்டு வர சொல்கிறாங்க. தனியாகவே இருந்து சேதுவை நினச்சிக்கிட்டு சேதுவுக்காக பிறந்தநாள் கொண்டாடிட்டு இருக்காங்க இங்கே தமிழ்ச்செல்வி. இதெல்லாம் நின்று பார்த்துட்ருக்க சேது கண் கலங்கிக்கிட்டு கருப்புக்கிட்ட சொல்கிறாரு, பாத்தியா, நான் ஆசைப்பட்டு விருப்பப்பட்டு இந்த தமிழ்ச்செல்வியை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். ஆனால் இப்போ தமிழ் கூட ஒன்று சேர்ந்து வாழவும் முடியல. என் பிறந்த நாளைக்கு எனக்காக ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து செய்யணும்னு நினச்ச தமிழ் செல்வி என்னை விட்டு ரொம்ப தூரமாகிற மாதிரி இப்படிப்பட்ட ஒரு பிரச்சனையும் எனக்கு வந்திருக்குதே. அப்பா வேற என்ன முடிவெடுக்க போகிறாங்கன்னு தெரியல. நான் இப்படியெல்லாம் செஞ்சிருக்க கூடாது, நான் பெரிய தப்பு செஞ்சிட்டேன் அப்படின்னு மனசு வேதனைப்பட்டு சேது அழுகிறாரு. உடனே கருப்பு ஆறுதல் சொல்கிறாரு, நடந்தது நடந்து போச்சு மாப்பிள்ள, இனி உன் அப்பா என்ன முடிவெடுக்கிறாருன்னு பார்ப்போம். ஆனாலும் தமிழ் செல்வி உன் மேலே எவ்வளோ நம்பிக்கை வச்சு உன் பிறந்த நாளைக்காக எம்புட்டு ஆசை ஆசையாக உனக்காக அந்த கிஃப்டெல்லாம் கொண்டு வந்து கொடுத்தா. ஆனால் நீ அதை வாங்கவும் இல்லை, திட்டி வேற அனுப்பிட்ட. ஆனாலும் உன் மேலே தமிழ் செல்வி எம்புட்டு பாசம் வச்சிருக்கான்னு இப்பயாவது நீ புரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்ல இங்கே தனியாக இருக்கிற சேது தமிழ் செல்வியை நினச்சி ரொம்ப மனசு வேதனைப்பட்டு அழுகிறாரு. அடுத்த நாள் தன்னுடைய முடிவை சொல்கிறேன்னு சொல்லிட்டு போன ராஜாங்கம் இங்கே ஒரு முடிவு எடுத்துட்டேன்னு சொல்லிட்டு வந்து நிற்கிறாரு. வீட்டில் உள்ள எல்லாருமே ராஜாங்கம் என்ன சொல்ல போகிறாரோ தெரியலையே அப்படின்னு ஆர்வமாக பார்த்துக்கிட்டே இருக்கும்போது ராஜாங்கம் சொல்கிறாங்க, என்னதான் இங்கே பெரிய தப்பு நடந்திருந்தாலும் சேதுவுக்குன்னு கல்யாணமானதுக்கு அப்புறமா மறுபடியும் தாமரையை எப்படி கல்யாணம் பண்ணி வைக்க முடியும் சாவித்ரி அப்படின்னு கேட்க, அண்ணே நீ ஒரு நல்ல முடிவெடுப்பன்றதுக்காக தான் இம்புட்டு நேரம் நான் அமைதியாக இருந்தேன். ஆனால் நீ மறுபடியும் முதல்ல இருந்து ஆரம்பிக்கிறியே, சேதுவுக்கு தான் நீ சப்போர்ட் பண்ணணும்னு நினைக்கிற, அப்போ தாமரையோட வாழ்க்கை என்ன ஆகுறது? நான் கேட்ட கேள்வி சரிதானே அப்படின்னு சொல்ல, அதுக்குடனே ஈஸ்வரியும், நம்ம வீட்டு பொண்ணு தாமரை, அவளுக்கு ஒரு பிரச்சனை நடந்திருக்குன்னா நாம தான் அவளுக்கு ஒரு சரியான முடிவை சொல்லி நல்ல ஒரு வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கணும். ஆனால் நீங்கள் மறுபடியும் சேது தப்பு செஞ்சிருக்கான்னு தெரிஞ்சிருந்தும் இந்த கல்யாணத்தை எப்படி நடக்கிறதுன்னு வந்து கேள்வி கேட்குறீங்களே, சாவித்திரி கேட்டதில் எந்த தப்புமே இல்லை. பேசாமல் சேதுவுக்கும் இந்த தாமரைக்கும் கல்யாணத்தை வந்து நீங்கள் தான் ஏற்பாடு பண்ணி முன்னாடி நின்று நடத்தி வைக்கணும். அது மட்டும் இல்லாமல் சேது இப்போ தனியாக இருக்கான், தமிழ் செல்வி கூட ஒன்று சேர்ந்து வாழவும் இல்லை, ரெண்டு பேரும் பிரிஞ்சு தான் இருக்காங்க. இப்படி ஒரு வாழ்க்கை வாழ்கிறத விட சேது தாமரையை கல்யாணம் பண்ணிக்கிட்டு சந்தோஷமாக நம்ம வீட்டில் இருந்தால் நமக்கும் அது நிம்மதியாக தானே இருக்கும். இந்த வீட்டு மருமகளாக தமிழ்ச்செல்வியை நாம் யாரும் ஏற்றுக்காமல் இருக்க போய் தானே தமிழ்செல்வி இன்னும் கார் செட்டில் இருக்கா. அதனால் நீங்கள் யோசிச்சு ஒரு நல்ல முடிவாக சொல்லுங்கள். நம்ம வீட்டு பொண்ணு தாமரைக்கு நீங்கள் சொல்கிற முடிவால் தான் நல்ல ஒரு வாழ்க்கை அமையணும். அது மட்டும் இல்லாமல் இதே தப்பை தான் என் பையன் போஸும் செஞ்சான். ஆனால் நீங்கள் அதை பற்றிலாம் யோசிக்காமல் நம்ம வீட்டில் வேலை பார்த்துட்டு இருந்த அந்த மலரை தானே போஸுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிங்க. தப்பு செஞ்சவன் கண்டிப்பாக அதுக்கு உண்டான பதில் சொல்லணும்லாம் சொன்னீங்களே, எல்லாரும் முன்னாடியும் இங்கே போஸை எம்புட்டு அவமானப்படுத்துறீங்க, அந்த கேள்வி கேட்டீங்க, எங்களையும்ல தலகுனிய வச்சிங்க, அப்புறம் எங்களுக்கு விருப்பமே இல்லாத இந்த கல்யாணத்தையும் நடத்தி வச்சிங்களே. இங்கே என் பையன் போஸு செஞ்சது தப்புன்னா இப்போ சேதுவும் அதே நிலமையில தானே இருக்கான், அதனால் கண்டிப்பாக சேதுவுக்கு தாமரையை கல்யாணம் பண்ணி வைக்கணும் அப்படின்னு சொல்ல, அதுக்குடனே இங்கே அப்பத்தா சொல்கிறாங்க, எல்லாரும் கொஞ்சம் அமைதியாக இருங்க, இங்கே போஸு விஷயத்தில் நடந்ததே வேற, போஸுக்கு அப்போ பெருசாக கல்யாணம் ஆகலை, அதனால் செஞ்ச தப்புக்காக இங்கே வந்து நம்ம மலரை கல்யாணம் பண்ணி வச்சோம். ஆனால் இங்கே அப்படி இல்லையே, சேதுவுக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிருக்கு, தமிழ் செல்வி நம்ம வீட்டு வாரிசை சுமந்துட்டுருக்கா. அப்படி இருக்கும்போது ராஜாங்கமே இதை பற்றி யோசிக்க நீங்கள் எதுக்காக அவனை வந்து தாமரையை கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு சொல்லிட்டு இருக்கீங்க? என்னால் இதெல்லாம் ஏற்றுக்க முடியாது. இந்த வீட்டோட மருமகனா அது தமிழ் செல்வி தான். இப்போ அவள் படிக்கணும்னு ஆசைப்படுறா, ஆனால் உங்கள் பேச்சை கேட்டுக்கிட்டு படிக்க வேண்டாம், டாக்டர் ஆக வேண்டாம் அப்படின்னு நமக்காக தானே இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்கா. அதுக்கப்புறமா தமிழ் செல்வியோட வாழ்க்கையை பற்றி நம்ம யோசிக்க வேண்டாமா? ராஜாங்கம் நீ ஒரு சரி சரியான முடிவை சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. வேற வழி இல்லாமல் ராஜாங்கம் யோசிக்கிறாரு. தமிழ் செல்வியால் எவ்வளவோ பிரச்சனை வந்திருக்கு, ஆனாலும் சேது தமிழ் செல்வி கூட ஒன்று சேர்ந்து வாழணும்னு ஆசைப்படுறான். ஆனால் தாமரையோட வாழ்க்கையவும் நம்ம யோசிக்கணுமே அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போதே இங்கே சாவித்திரி சொல்கிறாங்க, அண்ணே நீ சரியான முடிவெடுக்கலைன்னா அப்புறம் நான் சேதுவை நம்ம வீட்டு பையனை கூட பார்க்காம என் பொண்ணு தாமரைக்கு இப்படி ஒன்று செஞ்சிட்டான்னு சொல்லி என் பொண்ணு தாமரைக்காக நான் அவன் மேலே கம்ப்ளைண்ட் கொடுப்பேன், இந்த பிரச்சனையை நான் சும்மா விட போகிறதே இல்லை அப்படின்னு பேச ஆரம்பிக்கிறாங்க. வீட்டில் இருக்க எல்லாரும் என் பொண்ணை பற்றி யோசிக்காம இங்கே தமிழ் செல்வியோட வாழ்க்கையை பற்றியும் வரப்போகிற வாரிசை பற்றியும் மட்டும்தான் யோசிக்கிறீங்க, அதனால தான் இப்படியெல்லாம் பேசுகிறீங்க. ஆனால் தப்பு செஞ்ச சேது என் அமைதியாக இருக்கிறத பார்த்தா என்னால் தாங்கிக்கவே முடியல. என்ன சேது, நீ செஞ்ச தப்பால் என் பொண்ணு தாமரை அழுதுட்ருக்கா, நான் என் பொண்ணை பற்றி மட்டும்தானே யோசிக்க முடியும், நீயும் உன் அப்பாவும் ஒரு சரியான முடிவெடுக்கலைன்னா நான் பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்குடனே ஈஸ்வரியும், சாவித்ரி நீ எடுத்த முடிவு ரொம்ப சரியான முடிவு, இவங்க தாமரைக்கு சேதுவை கல்யாணம் பண்ணி வைக்கலன்னா நீ பேசாமல் கம்ப்ளைண்ட் கொடு, ஏற்கனவே இந்த தமிழ் செல்வியால் நம்ம வீட்டில் உள்ள எல்லாரும் அவமானப்பட்டு நின்றுருக்கோம், இப்போ இந்த விஷயமும் வெளியில் எல்லாருக்கும் தெரிஞ்சு நாம் தலை குனிஞ்சு நிற்கணும்னு தான் இங்கே ராஜாங்கம் மாமா யோசிக்கிறாரு போல அப்படின்னு சொல்ல, இதெல்லாம் யோசிச்சு பார்த்தா ராஜாங்கம் நினைக்கிறாங்க, சேது செஞ்ச தப்பு வெளியில் எல்லாருக்கும் தெரிஞ்சு சொந்தக்காரங்க அக்கம் பக்கத்தில் உள்ளவங்கன்னு கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டா நாம் தலை குனிஞ்சு அவமானப்பட வேண்டியதாக போயிடும். பேசாமல் சாவித்திரி சொன்ன மாதிரியே தாமரையை சேதுவுக்கே கல்யாணம் பண்ணி வச்சிருவோம், வேற வழி வழியே இல்லை அப்படின்னு நினச்சிட்டு இங்கே எல்லாரும் முன்னாடியும் தன்னுடைய முடிவை ரொம்ப தெளிவாக ராஜாங்கம் சொல்லிடுறாரு. இன்னும் ஒரே வாரத்தில் என் பையன் சேதுவுக்கு தாமரையை நானே முன்னாடி நின்று கல்யாணம் பண்ணி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அமைதியாக அங்கேருந்து போக இதை எதையுமே எதிர்பார்க்காத சேது கண் கலங்கி அழ ஆரம்பிக்கிறாரு. நான் எப்படி தாமரையை கல்யாணம் பண்ணிக்கிறது? நான் விருப்பப்பட்ட தமிழ் செல்வி கூட ஆசைப்பட்டு வாழணும்னு நினச்சேன். ஆனால் எதுவுமே நடக்காது போல. நான் இப்படி ஒரு தப்பு செஞ்சிட்டேனே, எங்கள் அப்பா எல்லாரும் முன்னாடியும் தலை குனிஞ்சு நின்றுட்டாரே, அதுவும் இப்படி ஒரு முடிவெடுத்துட்டாரேன்னு சொல்லி தான் ரூமுக்கு போன சேது மனசு வேதனைப்பட்டு அழுகும்போது வீட்டில் உள்ள எல்லாரும் ரொம்ப சோகமாக இருக்கிறத தமிழ் செல்வி பார்க்குறாங்க. ஒரு பக்கம் அப்பத்தா உட்காந்து அழுதுட்டுருக்காங்க. இப்படி ஒரு முடிவெடுத்துட்டாரே ராஜாங்கம்னு மோகனாவும் இதை எதையுமே ஏற்றுக்க முடியாமல் அழுதுட்டுருக்க இங்கே வீட்டுக்கு வந்த தாமரை சொல்கிறாங்க, இங்கே என்னதான் நடக்குது, ஏன் எல்லாரும் இம்பிட்டு சோகமாக இருக்கீங்க, எந்த உண்மையை என்கிட்ட மறைக்கிறீங்க அத்தை, நீங்களாவது சொல்லுங்க அப்படின்னு கேட்க மலர் நடந்த எல்லாத்தையுமே சொல்லிடுறாங்க. இதை கேட்ட தமிழ்ச்செல்வி, என்ன அம்மாச்சி இங்கே என்ன நடக்குது, யா எல்லாரும் என்னென்னவோ சொல்கிறாங்களே, இதெல்லாம் உண்மையா? என் மாமா மேலே எனக்கு நம்பிக்கை இருக்குது, நான் இருக்கும்போது என் வீட்டுக்காரருக்கு இன்னொரு கல்யாணம் செஞ்சு வைப்பீங்களா? உங்கள் பேச்செல்லாம் கேட்டுக்கிட்டு நான் பாட்டுக்கு கார் செட்டில் இருக்கேன், ஆனால் என்கிட்டயே உண்மையை மறைச்சி இப்படி ஒரு வேலையை செய்கிறீங்கல்ல, ஆனால் என் மாமா இப்படிப்பட்ட தப்பை செய்ய மாட்டாருன்னு அவர் மேலே நான் முழு நம்பிக்கை வச்சுருக்கேனே அப்படின்னு பேசிகிட்டு இருக்கும்போதே அங்கே வந்த சாவித்ரி, செஞ்ச தப்பெல்லாம் சேது தான். என் பொண்ணுக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை சேதுவால் மட்டும்தான் கொடுக்க முடியும். என் பொண்ணோட வாழ்க்கை இப்படி ஆனதுக்கு காரணம் சேது தானே, அப்போ அவன் தானே இங்கே வந்து தாமரையை கல்யாணம் பண்ணிக்கணும். ராஜாங்க அண்ணனே முடிவெடுத்ததுக்கு அப்புறமா உன்னால் என்ன செய்ய முடியும்? அதான் தெரிஞ்சிருச்சுல சேதுவுக்கும் தாமரைக்கும் இன்னும் ஒரு வாரத்தில் கல்யாணம்னு. பேசாமல் இந்த வீட்டை விட்டு கிளம்பி போயிரு, ஏதாவது பிரச்சனை செய்யணும்னு நினச்ச அவ்வளவுதான் அப்படின்னு சொல்கிறாங்க சாவித்ரி. உடனே அப்பத்தா அழுதுகிட்டே தமிழ் செல்வி கிட்ட, நீ சந்தோஷமா சேது கூட ஒன்று சேர்ந்து வாழ்வேன்னு நினச்சேன், ஆனால் பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை வந்துருச்சு தமிழ் அப்படின்னு அழுகுறாங்க. யாரும் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சேதுவை பார்க்க ரூமுக்கு போக சேது தலை குனிஞ்சு உட்காந்துருக்காரு. சேதுவை பார்த்த உடனே தமிழ் செல்வி சொல்கிறாங்க, எதுக்கு மாமா நீங்கள் தலை குனிஞ்சு இருக்கணும், நீங்கள் தலை நிமிர்ந்து இருக்கணும், உங்கள் மேலே எந்த தப்புமே இல்லைன்னு எனக்கு நல்லாவே தெரியும், உங்கள் மேலே எனக்கு நம்பிக்கை நிறைய இருக்குது மாமா. இந்த பிரச்சனைக்கெல்லாம் யார் காரணம், யார் இதெல்லாம் செஞ்சாங்கன்னு கண்டிப்பாக உண்மையை கண்டுபிடிப்பேன். நீங்கள் என்னை கல்யாணம் பண்ணிக்க கூடாதுன்றதுக்காக இந்த தாமரை என்னெல்லாம் செஞ்சாங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். இந்த பிரச்சனை வந்தாதான் நீங்கள் மறுபடியும் தாமரையை கல்யாணம் பண்ணிப்பீங்கன்றதுக்காக தான் இதெல்லாம் செஞ்சிட்ருக்காங்க இந்த சாவித்திரியும் தாமரையும். உண்மையை கண்டுபிடிச்சி உங்கள் மேலே தப்பே இல்லைன்னு நிரூபிப்பேன், நீங்கள் கவலைப்படாதீங்கன்னு சொல்லிட்டு இங்கே வெளியில் வந்துடுறாங்க தமிழ் செல்வி. இங்கே தமிழ் செல்வி மனசு வேதனைப்பட்டு அழுதுட்ருக்காங்க. நான் இருக்கும்போதே என் மாமா சேதுவுக்கு இன்னொரு கல்யாணம் செஞ்சு வைக்கணும்னு வீட்டில் உள்ள எல்லாரும் ஈஸ்வரி இந்த தாமரை சாவித்திரின்னு திட்டம் போட்டுட்ருக்காங்க. உண்மை என்னன்னு எப்படி நிரூபிக்கன்னு தெரியலையே அப்படின்னு ரொம்பவே குழப்பத்தில் அழுதுட்ருக்காங்க. அந்த சமயம் அங்கே வந்த மலர், என்ன தமிழ் செல்வி நீ ரொம்ப மனசு வேதனைப்பட்டுட்ருக்கன்னு தெரியும், ஆனால் உன்னால் எப்படி உண்மையை நிரூபிக்க முடியும்? அதான் தாமரை நடந்த எல்லாத்தையும் ரொம்ப தெளிவாக சொல்லி இந்த கல்யாணம் நடந்தே ஆகணும்னு அவங்கெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்களே அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, அக்கா இந்த உண்மையை இன்னும் எத்தனை நாளுக்கா இவங்களால மறைச்சி வைக்க முடியும்? நான் கண்டிப்பாக உண்மை என்னன்னு கண்டுபிடிப்பேன் அக்கா, கோயிலுக்கு போயிட்டு வருவோம், எனக்கு மனசே சரியில்லைக்கா அப்படின்னு இங்கே தமிழ் செல்வி வந்து மலர்கிட்ட சொல்ல மலரும் தமிழ் செல்வியும் கோயிலுக்கு கிளம்பி போகிறாங்க. அங்கே போனதுக்கு அப்புறமா தான் இங்கே தமிழ் செல்வி அவங்க அம்மா, தங்கச்சி, பாட்டின்னு எல்லாரையுமே கோயிலில் பார்க்குறாங்க. பார்த்த உடனே இங்கே வசந்தி ரொம்ப சந்தோஷமாக, தமிழ் வா தமிழ், வீட்டுக்கு வந்து தான் உன்னை பார்க்க முடியல, எப்படி இருக்க தமிழ் அப்படின்னு கேட்க தமிழ் பதில் பேச முடியாமல் அழுதுகிட்டே நிற்கிறாங்க. உடனே இங்கே தமிழோட அம்மா கேட்குறாங்க, என்ன ஆச்சு, வீட்டில் பிரச்சனையா, நீ எதுக்காக இப்படி அழுதுட்டுருக்க, கோயிலுக்கு வந்த நீ சந்தோஷமாக இருப்பேன்னு பார்த்தா என்னாச்சு தமிழ், மலர் என்னாச்சுன்னு நீயாவது சொல்லு அப்படின்னு தமிழோட அம்மா, தங்கச்சி, பாட்டின்னு எல்லாருமே ரொம்ப பதட்டமாகறாங்க. இங்கே மலர் உடனே என்ன செய்யன்னு தெரியாமல் நடந்ததை சொல்லிடுறாங்க. உடனே தமிழ் செல்வியை பார்த்துட்டு தமிழ் செல்வியோட அம்மா கேட்குறாங்க, என்ன நடக்குது அங்கே, மறுபடியும் இங்கே சேது தம்பிக்கு கல்யாணம் ஏற்பாடு பண்ணுறாங்களா, இப்படியெல்லாம் நடந்தா நீ அந்த வீட்டில் எப்படி நிம்மதியாக இருக்க முடியும், மருமகளாக எப்படி இருக்க முடியும், என்ன தமிழ் செல்வி இப்படி உன் வாழ்க்கை ஆயிடுச்சே, நீ நல்லபடியாக படிக்கணும்னு ஆசைப்பட்டுட்டு இருந்தோம், அதுக்குள்ளே கல்யாணத்தை செஞ்சு வச்சு உன் வாழ்க்கையை நானே ஒன்றும் இல்லாமல் செஞ்சுட்டேனே அப்படின்னு சொல்லி ரொம்ப மனசு வேதனைப்படுறாங்க. உடனே தமிழ் செல்வியும், அம்மா நீங்கள் கவலைப்படாதீங்க, நான் கண்டிப்பாக இந்த கல்யாணத்தை நடக்க விடவே மாட்டேன், இந்த பிரச்சனை வெளியில் தெரியக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க, அதனால தான் உங்களுக்கு கூட நான் ஃபோன் பண்ணி சொல்லாமல் இருந்தேன், ஆனால் மலரக்காதாம்மா உண்மையை சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே இங்கே உன் அப்பா கிட்ட சொல்லி நானே வந்து அங்கே பெரிய வீட்டில் பேச சொல்கிறேன், நீ கவலைப்படாத அப்படின்னு சொல்கிறாங்க வசந்தி. அதுக்குடனே இங்கே தமிழ் செல்வியும், வேண்டாமா, உண்மையை நானே கண்டுபிடிக்கிறேன், இந்த கல்யாணத்தை செஞ்சு வைக்கணும்னு தாமரை சாவித்திரி நினைக்கிறாங்க, அவங்க நினைக்கிறத நான் நடக்க விட மாட்டேம்மா, நான் எப்பயுமே சேதுவோட மனைவியாக அந்த வீட்டில் நல்ல மருமகளாக இருக்க தான் போகிறேன், அதையும் நீங்கள் பார்க்க தாமா போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கே நல்லா வேண்டிக்கிட்டு வீட்டுக்கும் திரும்பி வந்துடுறாங்க தமிழ் செல்வி. அந்த சமயம்தான் இங்கே தமிழ் செல்வி எப்பயும் போல் சாவித்திரி தாமரையோட ரூமுக்கு போயிட்டு எல்லாத்தையும் சுத்தம் செஞ்சிட்டு இருக்கும்போது அங்கே இருந்த அந்த கேக்கில் கலந்த அந்த பொருளுக்கு உண்டான பாட்டிலை பார்க்குறாங்க. அதை கையில் எடுத்து பார்த்துட்டு பக்கத்தில் இருந்த பேப்பரையும் எடுத்து பார்க்குறாங்க. இது என்னது, எதுக்காக வாங்கியிருக்காங்க, அது மட்டும் இல்லாமல் நம்ம வீட்டில் யாரும் இதை கண்டிப்பாக பயன்படுத்த மாட்டாங்களே அப்படின்னு யோசனை பண்ணிக்கிட்டே அதை எடுத்துட்டு வெளியில் வந்த தமிழ் செல்வியும் அந்த பேப்பரில் எந்த கடையில் இதெல்லாம் வாங்கினாங்க அப்படின்றத பார்த்துட்டு உடனே அந்த அந்த கடைக்கு போயிட்டு விசாரிக்கிறாங்க. அந்த கடை பக்கம்தான் இங்கே ஆறுமுகமும் நின்றுட்டுருக்காரு. இங்கே தமிழ் செல்வி ரொம்ப பதட்டமாக அங்கே வந்துட்டு இதை யார் வாங்கினாங்க, இந்த பாட்டிலில் இருக்க இந்த பொருளை எதுக்காக பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லி விசாரிக்கும்போது அங்கே வந்தது வேற யாரும் இல்லை, இந்த சாவித்திரி தான் அப்படின்றது தெரிய வருது தமிழ்ச்செல்விக்கு. இது எல்லாத்தையுமே ஆறுமுகம் பார்த்துட்ருக்காரு. தமிழ்செல்வி ரொம்ப அழுகுறாங்க. அப்போ வேணும்னே இந்த சாவித்திரி திட்டம் போட்டு அந்த கேக்கில் எதையோ கலந்து தான் மாமாவுக்கு இவ்வளோ பெரிய பிரச்சனையை உண்டு பண்ணியிருக்காங்க, அதன் மூலமாக தாமரைக்கும் சேது மாமாவுக்கும் கல்யாணம் பண்ணி வச்சிடணும் அப்படின்னு நினச்சிருக்காங்களே, நாம் உண்மையை கண்டுபிடிச்சாலும் இங்கே ஏதாவது பொய் சொல்லி இந்த உண்மையை ஒன்றும் இல்லாமல் செய்யணும்னு நினைப்பாங்களே இந்த தாமரையும் சாவித்திரியும் அப்படின்னு சொல்லி அழுதுகிட்டே நிற்கிறாங்க தமிழ்ச்செல்வி. இதை பார்த்த ஆறுமுகம் நினைக்கிறாரு, இந்த சேதுவை கல்யாணம் பண்ணிக்கிட்டு ராஜாங்கத்தோட வீட்டுக்கு மருமகளாக போன இந்த தமிழ் செல்வி ரொம்பவே பாவம். ஆனால் அந்த வீட்டில் இருக்க தாமரை சாவித்திரி எல்லாருமே திட்டம் போட்டு இவங்களை வீட்டை விட்டு வெளியில் அனுப்ப என்னென்னமோ செஞ்சிட்ருக்காங்க. அதெல்லாம் தெரியாமல் இந்த தமிழ் செல்வி இப்படி அழுதுட்ருக்காங்களே, எல்லா பிரச்சனைக்கும் காரணம் இந்த தாமரை தானே. கல்யாணத்தை நிப்பாட்ட ஃபோன் பண்ணதே இந்த தாமரை தான். ஆனால் அது தெரியாமல் தமிழ் செல்வி மேலே தான் தப்பு இருக்குன்னு கார் செட்டில் தங்க வச்சுருக்காங்க. பேசாமல் தமிழ் செல்விக்கு உதவி செய்ய நாம் இந்த உண்மையெல்லாம் சொல்லிட வேண்டிதான். அது மட்டும் இல்லை, இன்னும் நம்ம உண்மையெல்லாம் மறைச்சா சாவித்திரி தாமரையால் இந்த தமிழ் செல்வியோட வாழ்க்கையே ஒன்றும் இல்லாமல் ஆயிரும். பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை வர ஆரம்பிச்சிடுமே. என்ன ஏதுன்னு தமிழ் செல்விக்கிட்ட கேட்போம். நம்மளால் முடிஞ்ச உதவியை சொல்லி அந்த தாமரைக்கு சரியான பாடம் புகட்டணும். இனி சாவித்திரி தாமரைன்னு யாரும் இந்த தமிழ் செல்வியோட வாழ்க்கையில் பிரச்சனை செய்யவே கூடாது அப்படின்னு நினச்ச இங்கே ஆறுமுகம் தமிழ் செல்வி அழுதுட்டு இருக்கும்போது மெதுவாக போய் பேசுகிறாரு. என்னை தப்பாக நினைக்காதீங்க, உங்கள் வீட்டில் நிறைய பிரச்சனைன்னு நினைக்கிறேன், அதனால தான் அழுதுட்ருக்கீங்க. என்ன பிரச்சனைன்னு சொன்னால் கண்டிப்பாக என்னால் உங்களுக்கு உதவி செய்ய முடியும். ஏதோ அந்த தாமரை சாவித்திரி தான் உங்களை அள வச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன் அப்படின்னு ஆரம்பிக்க உடனே தமிழ்செல்வி மெதுவாக இங்கே ஆறுமுகத்தை பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி தெரியும் அப்படின்னு கேட்க, ஏன் தெரியும்னா அந்த தாமரையை பற்றியும் சாவித்திரியை பற்றியும் எனக்கு நல்லாவே தெரியும். உங்களுக்கு பிரச்சனை செஞ்சு வீட்டை விட்டு உங்களை வெளியில் அனுப்பணும்னு நினைக்கிறாங்க. ஏன் சொல்லப்போனால் சேது கூட தாமரையை கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு கூட அவங்க நினைக்கிறாங்க. இது எல்லாமே எனக்கு முன்னாடியே தெரியுமே அப்படின்னு சொல்ல தமிழ்செல்வி சொல்கிறாங்க. ஆமாங்க, இப்போ கூட அவங்களால தான் எனக்கு பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை வந்திருக்கு. தேவையில்லாமல் என் மாமா மேலே மாமா தப்பு பண்ணாருன்னு சொல்லி எல்லாரும் முன்னாடியுமே என்ன நடந்ததுன்னு சொல்லி இப்போ ஒரு கல்யாண ஏற்பாடெல்லாம் செஞ்சிட்ருக்காங்க. என்னால் அதை எப்படி நிறுத்த போகிறேன்னு கூட தெரியாமல் தான் இருக்கேன்னு சொல்லும்போதே இங்கே தாம தாம் தமிழ்ச்செல்வி கிட்ட தாமரையை பற்றி எல்லா உண்மையவும் ஆறுமுகம் சொல்கிறாரு. தாமரை ஃபோன் பண்ணி இந்த கல்யாணத்தை நிப்பாட்டணும்னு சொல்ல போய் தான் போலீஸ் வந்து இங்கே ராஜாங்கத்தை கூட்டிகிட்டு போனாங்க. உங்களால் அவமானப்பட்டதா நினச்சி உங்களை மருமகளாகவே ஏற்றுக்காமல் இருக்காரு ராஜாங்கம். ஆனால் நடந்த உண்மை என்ன தெரியுமா அப்படின்னு நடந்த எல்லாத்தையுமே தமிழ்செல்வி கிட்ட ரொம்ப தெளிவாக புரிய வைக்கிறாரு ரா ஆறுமுகம். அப்போ தான் இங்கே வந்து தமிழ்செல்விக்கு தெரியுது, இவ்வளோ தூரம் இந்த தாமரை இவ்வளோ வேலை செஞ்சுருக்காங்க, ஆனால் இப்போ வரைக்கும் ஒன்றுமே தெரியாத மாதிரி ரொம்ப நல்லவங்க மாதிரிலாம் அந்த வீட்டில் இருக்காங்க. இந்த ஆறுமுகத்தை வச்சு தான் அந்த தாமரை செஞ்ச ஒவ்வொரு விஷயத்தையும் எல்லாருக்கும் புரிய வைக்கணும், உண்மை என்னன்னு அப்போ தான் எல்லாருக்கும் தெரிய வரும் அப்படின்னு நினச்ச தமிழ்செல்வி ஆறுமுகத்துக்கிட்ட சொல்கிறாங்க, இந்த உண்மையை ஏன் இத்தனை நாள் மறைச்சிங்க? நான் நல்லா இருக்கணும், நான் சேது கூட ஒன்று சேர்ந்து வாழணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக வந்து என்ன நடந்தது அப்படின்ற உண்மையை என் மாமா ராஜாங்கம் முன்னாடி நீங்கள் சொல்லியே ஆகணும். அப்போ தான் இந்த கல்யாணத்தையும் என்னால் நிறுத்த முடியும் அப்படின்னு ஆறுமுகத்துக்கிட்ட சொல்லி உதவி கேட்குறாங்க தமிழ்ச்செல்வி. இங்கே ஆறுமுகம் வேற வழியே இல்லாமல் தமிழ்செல்வியோட நிலைமையை நல்லா புரிஞ்சுக்கிட்டு சேது கூட கண்டிப்பாக தாமரை ஒன்று சேர்ந்து வாழக்கூடாது, எனக்கு பணம் தரேன்னு சொல்லி ஏமாத்திட்டு இந்த உண்மையை நான் யார்கிட்டையும் சொல்லிடக்கூடாதுன்னு என்னென்ன வேலைலாம் இந்த தாமரை செஞ்சா. அது மட்டும் இல்லாமல் என் ஃபோனையே வாங்கி இங்கே போலீஸ்க்கு ஃபோன் பண்ண தாமரை இத்தனை நாள் உண்மையை மறைச்சி ரொம்ப நல்லவ மாதிரி அங்கே நடிச்சிட்ருக்கால, அவள் யாருன்ற உண்மையை நான் எல்லாருக்கும் புரிய வைக்கிறேன். கண்டிப்பாக தமிழ் செல்வியோட வாழ்க்கைக்கு நான் பெரிய உதவி செஞ்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆறுமுகமும் இங்கே தமிழ் செல்வி கூட ராஜாங்கத்தோட வீட்டுக்கு கிளம்பி போகிறாங்க. அங்கே சேதுவுக்கு கல்யாண ஏற்பாடெல்லாம் செஞ்சிட்ருக்குறாங்க. தாமரையும் சந் சாவித்திரியும் ரொம்பவே சந்தோஷத்தில் இருக்கிறாங்க. உடனே ஈஸ்வரிக்கிட்ட சொல்கிறாங்க, நீங்கள் எல்லாரும் உதவி செய்ய போய் தான் இப்போ நான் நினச்ச மாதிரியே சேதுவுக்கும் தாமரைக்கும் கல்யாணம் நடக்க போகுது. இந்த தமிழ் செல்வியை சீக்கிரமாகவே வீட்டை விட்டு வெளியில் அனுப்பணும். இங்கே நடக்க போகிற கல்யாணத்தை பார்த்து தமிழ் செல்வியை வீட்டை விட்டு சீக்கிரமாக வெளியில் போயிடுவா அப்படின்னு சொல்லி சிரிச்சிட்ருக்காங்க. ஆறுமுகத்தை வெளியில் நிற்க வச்சுட்டு ரொம்பவே கோவமாக ராஜாங்கத்தோட வீட்டுக்கு போன இங்கே தமிழ்ச்செல்வியும் சேதுவை பார்க்க ரூமுக்கு போகிறாங்க. சேது அழுதுகிட்டே இருக்கிறாரு. நான் தமிழ் செல்வி கூட எவ்வளோ சந்தோஷமாக வாழ்ந்தேன் அப்படின்னு தமிழ் செல்வி கூட ஒன்று சேர்ந்து வாழ்ந்த அந்த ஒவ்வொரு நாளையும் யோசித்து அழுதுகிட்டே இருக்க அங்கே போன தமிழ் செல்வி, என்ன மாமா எதுக்காக இம்புட்டு அழுதுட்ருக்கீங்க? நடந்தது என்னன்னு தெரிஞ்சா உங்கள் மேலே தப்பே இல்லைன்னு நீங்களே புரிஞ்சுப்பீங்க, இங்கே பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த கடைக்கு போய் என்னெல்லாம் விசாரிச்சாங்களோ, யார் இதெல்லாம் வாங்குனாங்க அப்படின்ற உண்மையை உடனே இங்கே தமிழ் செல்வி தெளிவாக இங்கே சேதுவுக்கு சொல்கிறாங்க. நீங்கள் அந்த கேக்கை சாப்பிட்ருக்க கூடாது, வேணும்னே தாமரை அந்த கேக்கில் எதையோ கலந்து கொண்டு வந்து சாப்பிட வச்சு நீங்கள் நல்லாவே மயங்கினதுக்கு அப்புறமா இங்கே என்ன நடந்ததுன்னு கூட உங்களுக்கு தெரியலன்னு சொன்னீங்கல்ல, அது எல்லாமே உண்மை. உங்களுக்கும் அவங்களுக்கும் எந்த விதத்துலையும் எந்த பிரச்சனையும் நடக்கவே இல்லை மாமா. இந்த தாமரை சொல்கிறது அம்புட்டும் போய். அது மட்டும் இல்லாமல் நம்ம கல்யாணத்தை நிப்பாட்டுறதுக்கு ஃபோன் பண்ணதா சொல்லி ஒரு பிரச்சனை வந்ததே, அதுக்கு நான் தான் காரணம்னு இப்போ வரைக்கும் மாமா என் மேலே அம்புட்டு கோவமாக இருக்காங்கல்ல. உண்மையாகவே தப்பு செஞ்சது அந்த தாமரை தான். உண்மை என்னன்னு நிரூபிக்கிறதுக்கு ஆதாரத்தோட தான் வந்திருக்கேன். நீங்கள் முதல்ல வாங்க மாமா, எதுக்காக நீங்கள் அழணும், நான் உங்கள் கூட எப்பயுமே துணையாக இருப்பேன்னு சொல்லி அங்கே சேதுக்கு ஆறுதல் சொன்னது மட்டும் இல்லாமல் சேதுவையும் கூட்டிகிட்டு போகிறாங்க இங்கே தமிழ்ச்செல்வி. வீட்டில் உள்ள எல்லாரையும் வர வச்சு ராஜாங்க முன்னாடி தமிழ்செல்வி உண்மையை சொல்ல ஆரம்பிக்க இதெல்லாம் பார்த்துட்டு தாமரையும் சாவித்திரியும், என்ன இந்த தமிழ் செல்வி இப்படியெல்லாம் செஞ்சிட்ருக்கா, உண்மையை கண்டுபிடிச்சிட்டுன்னு சொல்கிறா, அப்போ இந்த கல்யாணம் நடக்குமா நடக்காதான்னு தெரியலையே அப்படின்னு ரொம்பவே பதட்டமாக நிற்கும் போது அவங்க கையில இருந்து அந்த ஆதாரத்தை காமிக்கிறாங்க. இவங்க ரூம்ல இருந்து இதை பார்த்தேன், இதெல்லாம் கலந்து கொடுத்து தான் மாமாவுக்கு இவ்வளோ பெரிய பிரச்சனையை செஞ்சுருக்காங்க இந்த தாமரை. சொல்லப்போனால் எதுவுமே நடக்கலை, ஆனால் நடந்ததா போய் சொல்லி ஏமாத்துறாங்க. என்ன தாமரை, அதுதானே உண்மை, வேணும்னா டாக்டர் கிட்ட போயிட்டு வருவோமா அப்படின்னு இங்கே கேட்குறாங்க தமிழ்ச்செல்வி. இதை கேட்ட உடனே இங்கே தாமரையும், வேண்டாம் வேண்டாம், நான் இதுக்கு டாக்டர் கிட்ட வரணும், நான் சொன்னது எல்லாமே உண்மைதான் மாமா அப்படின்னு அழ ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கு தமிழ்செல்வி, தாமரை சொன்ன மாதிரி நடந்திருக்க வாய்ப்பே இல்லை. அந்த கேக்கை சாப்பிட்ட உடனே மாமா மயங்கியிருப்பாங்க, அதனால அவருக்கு என்ன ஒரு நினைவுமே இருந்திருக்காது, என்ன நடந்ததுன்னு கூட தெரிஞ்சிருக்காது. அது மட்டும் இல்லாமல் நடக்காத ஒன்றை நடந்ததா சொல்லி நம்ம எல்லாரையும் இந்த தாமரை ஏமாத்திட்டு இருக்காங்க. இவங்களை பற்றி இன்னொரு பெரிய உண்மையை சொல்கிறதுக்கும் ஒருத்தர் வந்திருக்காரு அப்படின்னு சொல்லி ஆறுமுகத்தை வீட்டுக்குள்ளே வர வைக்க ஆறுமுகத்தை பார்த்த உடனே சாவித்திரியும் தாமரையும் பயந்து போயிடுறாங்க.
இவன் வந்தாலே உண்மையை சொல்லிடுவானே, அப்பப்போ பணம் கொடுத்துட்டு இருந்தேன், என் மேலே இப்போ நான் பணம் கொடுக்கலன்னு உடனே இருக்கிற கோவத்தில் உண்மையை சொல்லிடுவானே அப்படின்னு யோசிச்ச யோசிச்சுட்டே இருக்கிறாங்க. அந்த சமயம் வீட்டுக்குள்ளே வந்த ஆறுமுகம் ரொம்ப தெளிவாக எல்லா உண்மையும் சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க, நானும் இந்த தாமரை மேலே இருக்கிற உண்மையை சொல்லாமையே இருந்துட்டேன். ஆனால் இந்த தமிழ் செல்வி மேலே எந்த தப்புமே இல்லை. தாமரை பொய் சொல்லி இந்த குடும்பத்தையே ஏமாத்திட்டு இருக்கா. தமிழ் செல்வி தப்பு பண்ணதா நினச்சி தானே தமிழ் செல்வியால் எல்லாரும் அவமானப்பட்டு நின்றுட்டோம் அப்படின்னு நினச்சி நீங்கள் வெளியில் தமிழ் செல்வியை கார் செட்டில் தங்க வச்சுருக்கீங்க. மருமகளாக ஏற்றுக்காம இப்படிலாம் செய்கிறீங்க. ஆனால் செஞ்ச தப்பு எல்லாமே இந்த தாமரை தான். என் ஃபோனை வாங்கி தான் இந்த கல்யாணத்தை நிப்பாட்டுறதுக்கு ஃபோன் பேசி என்னென்னவோ தேவையில்லாத வேலையை செஞ்சது இந்த தாமரை. அது மட்டும் இல்லாமல் இப்போ நானும் அதே கடையிலேருந்து தான் வரேன். தமிழ் செல்வி சொல்கிறது எல்லாமே உண்மை. இதெல்லாம் வாங்கினது இந்த வீட்டில் இருக்க உங்கள் தங்கச்சி சாவித்ரி. ஏன் தெரியுமா? சேதுவுக்கும் தாமரைக்கும் கல்யாணத்தை நல்லபடியாக நடத்தி வைக்கணும், தமிழ் செல்வியை வீட்டை விட்டே வெளியில் அனுப்பணுன்றதுக்காக எல்லாரும் திட்டம் போட்டு தான் இப்படி பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்படிப்பட்டவங்க இந்த வீட்டில் இருக்கிறாங்க. ஆனால் தமிழ் செல்வியோட நல்ல மனசை புரிஞ்சிக்காம அந்த கார் செட்டில் போய் தங்க வச்சிருக்கிறீங்களே. நானே தமிழ் செல்வியோட நிலமையை பார்த்து உண்மையை சொல்கிறதுக்காக வந்துட்டேன். ஆனால் உங்கள் மருமக தமிழ் செல்வியை நீங்கள் எல்லாரும் புரிஞ்சுக்காம இருக்கிறது எனக்கு தான் ரொம்ப மனசு வேதனையாக இருக்குது. இனியாவது இந்த கல்யாணத்தை நிப்பாட்டிட்டு தமிழ் செல்வியவும் சேதுவையும் நல்லபடியாக வாழ வைங்க அப்படின்னு ராஜாங்கம் முன்னாடி ஆறுமுகம் தனக்கு தெரிஞ்ச எல்லா உண்மையவும் ரொம்ப தெளிவாக சொன்னது மட்டும் இல்லாமல் சாவித்ரி தாமரையை வசமாக மாட்டி விட்டுறாரு. வீட்டில் உள்ள எல்லாரும் ரொம்ப தெளிவாக உண்மை என்னன்னு புரிஞ்சுக்கிறாங்க. அப்போ கல்யாணத்தப்ப போலீஸ் வந்து ராஜாங்கத்தை கூட்டிகிட்டு போனதால் நாம் எல்லாரும் அவமானப்பட்டு நின்னதுக்கு காரணம் இந்த தாமரை. சேதுவை கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்டு இப்போவும் சாவித்திரியும் தாமரையும் தான் தேவையில்லாத வேலையை செஞ்சுருக்காங்க. அப்போ சேது மேலே எந்த தப்புமே இல்லைன்றது இங்கே எல்லாருக்கும் புரிய வருது அப்படின்னு இங்கே அப்பத்தா சொன்னது மட்டும் இல்லாமல் சாவித்திரியை பலார் பலார்னு வெளுத்து வாங்குறாங்க. எந்த தப்புமே செய்யாத என் பேரனை அவமானப்படுத்தி தான் உன் பொண்ணுக்கு இப்படி கல்யாணம் செஞ்சு வைக்கணும்னு நினச்சியா? அவனுக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிருக்குன்னு தெரிஞ்சிருந்தும் இந்த தமிழ் செல்வியை வீட்டை விட்டே வெளியில் அனுப்ப திட்டம் போட்டிங்கல்ல, அதான் நீங்கள் ரெண்டு பேரும் அவமானப்பட்டு நிற்கிறீங்க. ராஜாங்கம், இன்னுமா நீ சேது மேலே நம்பிக்கை இல்லாமல் இருக்க? உண்மை என்னன்னு தெரிஞ்சிருச்சு. இதே தமிழ் செல்வி தப்பு பண்ணா சொல்லி தமிழ் செல்வியால் தான் நம்ம எல்லாரும் அவமானப்பட்டு நின்னோன்னு சொல்லி கார் செட்டில் தங்க வச்சியே, இப்போ இவங்க ரெண்டு பேர்த்தையும் என்ன செய்ய போகிற ராஜாங்கம் அப்படின்னு ரொம்ப கோவமாக கேள்வி கேட்குறாங்க அப்பத்தா. சேது மேலே தப்பே இல்லைன்னு புரிஞ்சுக்கிட்ட ராஜாங்கமும் இவ்வளோ நேரம் அழுது தன்னை சேது ஏமாத்திட்டாரு அப்படின்னு நடிச்சிட்டு இருந்த தாமரையை வெளுத்து வாங்குறாரு. உங்களெல்லாம் நம்பி நான் இப்படி ஒரு முடிவெடுத்து கல்யாண ஏற்பாடெல்லாம் செய்ய செஞ்சேன்ல, என்ன சொல்லணும்? முதல்ல நீங்கள் ரெண்டு பேரும் வீட்டை விட்டு வெளியில் போங்க. அப்படி இல்லைன்னா இங்கே சேது தப்பு செஞ்சதுக்கு சேது மேலே கம்ப்ளைண்ட் கொடுப்பேன்னு சொன்னல சாவித்ரி, நீ செஞ்ச இந்த வேலைக்கு நானே போலீஸை வர வச்சு சரியான பதிலை நானே வாங்கி தந்துட வேண்டியதாக இருக்கும். இப்படி என்னை அவமானப்படுத்திட்டல. இப்போ ஆறுமுகம் வந்து உண்மையை சொல்லலைன்னா என்ன நடந்ததுன்னு கூட தெரிஞ்சிருக்காது. உங்கள் மேலே உள்ள நம்பிக்கையில் நானும் இப்படியே இருந்திருப்பேன். அது மட்டும் இல்லாமல் என் பையன் வாழ்க்கையை பற்றி கூட யோசிக்காமல் உங்கள் ரெண்டு பேரையும் நம்பி நான் தான் ஏமாந்து போய் தமிழ் செல்வி முன்னாடி அவமானப்பட்டு தலை குனிஞ்சு நிற்கிறேன் அப்படின்னு ராஜாங்கம் திட்டிகிட்டு இருக்கும்போது சேது மெதுவாக தாமரை கிட்ட போய், நீ இப்படி செய்வேன்னு எதிர்பார்க்கல. உனக்குன்னு ஒரு நல்ல வாழ்க்கையை நான் அமைச்சு கொடுக்கணும்னு நினச்சேன். ஆனால் என்னையே ஏமாற்றி கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினச்சி இப்படி பொய் சொல்லிட்டல. செய்யாத தப்பை நான் செஞ்சேன்னு சொல்லி என்னை அவமானப்படுத்தினால உன்னை சும்மா விட மாட்டேன்னு சொல்லி சாவித்திரியவும் தாமரையவும் எல்லார் முன்னாடியும் பலார் பலார்னு வெளுத்து வாங்கி வீட்டை விட்டு ரெண்டு பேரும் வெளியில் போங்க அப்படின்னு சேது தான் முடிவை சொல்லிடுறாரு. என்னையும் தமிழ் செல்வியவும் பிரிக்கணும், தமிழ் செல்வியை இந்த வீட்டை விட்டே வெளியில் அனுப்பணும், உங்கள் பொண்ணு தாமரையை நான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினச்ச நீங்கள் ரெண்டு பேரும் இப்படி எங்களை ஏமாத்தின நீங்கள் ரெண்டு பேரும் இந்த வீட்டில் இனி இருக்கவே கூடாது, வெளியில் போறீங்களா இல்லையா அப்படின்னு வெளுத்து வாங்குறாரு சேது. சாவித்திரி அவமானப்பட்டு நிற்கிறாங்க.